கந்தகம், அமுக்குரா பாலில் அவிச்சது, திப்பிலி, சேராங்கொட்டை, கொடிவேலி, ஏலம், மிளகு, வாய் விளங்கும், சந்தனம், கடலை பருப்பு, கிராம்பு, பரங்கி சக்கை, திரிபலா வச்சு தான் கந்தக ரசாயனம் பண்ண போகிறோம்.
கந்தக ரசாயனத்தை பார்த்துன்னு வரோம். அதாவது நேற்று பார்த்தது வந்து அதுக்கு சேரக்கூடிய பொருட்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து சூரணம் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த சூரணத்தை வந்து ரசாயனம், அதாவது லேகியமாகவும் பண்ணிக்கலாம், கேப்சூலாகவும் நம்ம போட்டு கொடுத்துக்கலாம். இது எது எதுக்கெல்லாம் வந்து இப்போ நம்ம கொடுக்கறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சரும நோய்கள், நாட்பட்ட அயற்சி நோய்கள், அதாவது ஒரு காற்று பட்டா ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது, மழைக்கு போகிறப்போ வந்து உடம்புலாம் தேம்புல் போல தடி தடித்து வீங்கிறது, இந்த மாதிரி வந்து அலர்ஜி நோய்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. தோல் வியாதிகளுக்கு சில பற்பம் செந்துரங்கள், அதாவது மருத்துவர்களுக்கு தெரியும், அந்த மாதிரி கரெக்டாக அனுபானம் மருந்து இதை கொடுத்தா எப்பேற்பட்ட தோல் வியாதிகளும் குணமாகிறத நம்ம பார்க்கலாம். இது கந்தக ரசாயனம். யாருக்கு வந்து இந்த உபாதைகள் இருக்குதுன்னு இருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை மேற்கொண்டு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த மருந்து கிடைக்கும். KPR Siddhalaya, Sriperumbudur. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.